சற்று நேரத்துக்கு முன்பாக இதே மேடையில் நாம் தமிழர் உருவாக்கிய முப்பதும் தலைவர்களின் ஆவண படம் திரையிடப்பட்டது இந்த ஆவண படத்தையும் நமது மூன்று தாத்தாக்களுடைய வரலாற்றை நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது ஒரே ஒரு உண்மை நமக்கு தெரிகிறது கடந்த எழுபத்தி அஞ்சு திராவிடம் தான் உங்களை படிக்க வைத்தது என்கிற அந்த பொய்யை மூன்று தாத்தாக்களுடைய வரலாறு உழைத்து போட்டிருக்கிறது ஒரு தாத்தா பேராசிரியர் ஒரு தாத்தா தமிழ் புலவர் சித்த மருத்துவர் ஒரு தாத்தா அம்பேத்கரோடு அம்பேத்கருக்கு முன்பாகவே காந்திக்கு முன்பாகவே தென்னாப்பிரிக்கா சென்று அம்பேத்கருக்கு இணையாக அம்பேத்கரோடு லண்டன் சென்று வெள்ளைக்காரர்களோடு சமூக பேசியவர் அப்படி என்றால் இந்த திராவிடம் இந்த பெரியார் இந்த அண்ணா இந்த கலைஞர் இந்த சமூக நீதி போராளிகள் அரசியல் சமூக நீதி அரசியலை இவருக்கு கற்றுக் நமது தாத்தாக்கள் என்கிற உண்மையை அவருடைய வரலாறு சொல்கிறது நல்ல வேலை நமது தொள்ளாயிரத்தி பதினாலு ஒரு தாத்தா ஆயிரத்தி நாற்பத்தி மூணு

வரலாற்றை எப்படி எல்லாம் மறைக்கலாம் வரலாற்றை அவர்களை பாராட்டினால் அவர்களை ஆதரித்தால் அவர்களோடு இறந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான் அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான் நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா இல்ல ஏன் வரலாறு இல்ல அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத குடிக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கிறது பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது என் பட்டியல் சமூகம் என்ற என்னுடைய ஆதி தமிழ் புறக்கணிக்கப்படுதான் என்று நீதி கட்சியில் வெளியேறியா அதனால எம் சி ராஜா வரலாறு மறைச்சா இல்ல எம் சி ராஜா வரலாறு மட்டும் இல்ல இரட்டமாள சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யாரு பேச ஆரம்பிச்சுக்கலாமோ தெரிய ஆரம்பிச்சு

சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்தின் அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக்கொண்டு கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை துறைமுறை காட்ட கிடையாது துறைமுறை பேச வருகிறார் சீமான் தம்பிகள் பேசிருக்காங்க அதனால கூட்டத்தில் கலவரம் ஏற்பட்டு

தேவேந்திரக்கும் கோணாருக்கும் பன்னியருக்கும் கவுண்டருக்கும் எல்லோருக்கும் நம் தாத்தா ரத்தமலை சீனிவாசன் அயோத்தாச பண்டிதர் என் சி ராஜா என்று உணர்த்தியவன் எங்களுடைய நன் சீமான் இந்த மூன்று பேருடைய மாம் பொதுக்கூட்டம் நடத்தினா குறிப்பிட்ட சாதிய சமூகத்துடைய ஓட்ட வாங்கிடலாம் அப்படின்னு தான் சீமான் கூட்டம் போடுறாரு அப்படின்னு சில சரி அப்ப நீங்க கூட்டம் போடுங்களே ஒட்டுமொத்த ஓட்டை வாங்கி போயிருங்களே நீங்க கூட்டம் போடுங்களே கட்டமான சீனிவாசன் யார் உங்க ஐயா ஸ்டாலின் ரெண்டு நிமிஷம் பேசுறது

அந்நாயகத்தி நீங்க தான் காப்பாத்துறோம் என்ன பண்றது சரி பல்லாம் பிஞ்சா தூர போடுறோம் தூர போடுறோம் அது பத்திரமா போயிட்டு வந்திக்க வேண்டியது இருக்கு காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு குடுத்தாரு எதனால கொண்டு குடுத்தாரு அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிடும் காமராஜருக்காகவே ஏசி போட்டு இருக்கீங்க உங்களுக்காக நீ ஏதெல்லாம் போட்டிருப்பீங்க நான் என்ன கேட்கறேன்னா காமராஜர் எதிர்க்கட்சி தலைவர் சாவின காங்கிரஸ் வந்தவர் அவர் கன்னியாகுமரிக்கு வரும் பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா சிவகாமி மகனுக்கு ஓட்டா மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேள்வி கட்ட கேவலப்பட்ட ஈரத்தலைவன் கருணாநிதி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துமாரு ஒரு மான தமிழங்கையே எங்களை தவிர அவர் நாடார் எதை நாடார் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடா அதனால் காமராஜர் நாடார் அமரை நாடார்னு சொல்லி அசிங்கப்பட்ட கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிஸ்ஸாவில காமராஜர் கைது பண்ண போனாங்களா கருணாநிதி விட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க தமிழ்நாட்டுக்கு இருந்தால்தான் நான் பாதுகாக்க முடியும் திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாங்கும் சொந்த கட்சிகாரன் கவுசரோட அவுத்து மிசாரத்துக்கு உள்ள வச்சாங்க அதை காப்பாத்த வக்கில்ல

உடனே அங்க ஒருத்தர் வராரு என்னம்மா காலையில சாப்பிடல அங்கில் அப்படியா உடனே மகேஷ் என்ன செய்வீங்களோ தெரியாது உடனடியாக குழந்தைகளுக்கு காய ஊத்துறது போது என்ன மகேஷ் உதவி சார்ந்து அகில உலக ரசிக மன்ற தலைவர் அமைச்சர் மகேஷ் பொய்யா பண்ணிட்டேன் என்ன பண்ணுங்க தெரியாது பண்ணுங்க ஓகே அங்கில் அவரு உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாரா குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சா அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா இது இந்த திட்டத்தை பார்த்து

ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது ஆனா இன்னைக்கு காமராஜ மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எம் சி ராஜாவை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலை உணவு அது என்னது சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தார் சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம் ராஜா கொடுத்தாலே சரி சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி வருஷம் ஆச்சு நீ அறுபது வருஷம் ஆண்டு கருணாநிதி அஞ்சு வருஷம் நீ நாலாம் ஆச்சு திராவிட மாடல் விடியல் ஆச்சு ஒவ்வொரு தமிழருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்கின்ற இப்ப உட்காந்து காலை உணவு உப்புமா

அனைவரும் தமிழர்கள் என்று கூடியிருக்கிறார்கள் இதுதான் ரத்னமலை சீனிவாசனுடைய வெற்றி இதுதான் ஐயோதிதாச பண்டிதரின் வெற்றி இதுக்குத்தான் எம் சி ராஜா உழைத்தார் அவருடைய கனவை நினைவாற்றிக் கொண்டிருக்கிறோம் இது சிறுபான்மை கூட்டம் சின்ன கூட்டம் நினைக்கலாம் எல்லா மாற்றங்களையும் எல்லா எல்லா புரட்சியும் ஏற்படுத்தியது சிறுபான்மை கூட்டம் தான் உலகத்தை ஆண்டிருக்கிறது இந்த கூட்டமும் ஒரு நாள் ஆளும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் நன்றி வணக்கம்